ஓகே நண்பா இந்த வீடியோவில் நாம் ரூபாய் ரேஞ்சில் இருக்கக்கூடிய பெஸ்ட்டான ஃபைவ் ஜி மொபைல்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம் பதினஞ்சாயிரரூபாய்க்கு சூப்பரான மொபைல்ஸ் எல்லாமே இருக்குது ஒரு சில மொபைல்ஸ் எதுக்காக தான் லான்ச் பண்ணாங்க அப்படின்னு தெரியாமலே லான்ச் பண்ண மொபைல்ஸும் இருக்குது இந்த வீடியோவில் நாம பெஸ்ட்டாக இருக்கக்கூடிய பெஸ்ட்டான ஸ்பெசிஃபிகேஷன்ஸோடு இருக்க ஃபைவ் ஜி மொபைல்ஸை பார்த்துடலாம் நண்பா சூப்பரான கேமராஸ் நல்ல டிஸ்ப்ளே சூப்பரான பெர்ஃபார்மென்ஸ் அண்ட் நல்ல பேட்டரி ஃபாஸ்ட் சார்ஜிங் கொண்ட அட்டகாசமான ஃபைவ் ஜி மொபைல்ஸை இந்த வீடியோக்குள்ளே பார்த்துடலாம் வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி ஒரு கிவ்வே அனௌன்ஸ்மெண்ட் வேணாம்னு நினைக்கிறவங்க ஒரு செகண்ட் ஸ்கிப் பண்ணிக்கோங்க நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணி அஞ்சு வருஷம் ஆக போகுது ஸோ அதை கொண்டாடும் வகையில நம்ம ஒரு மெகா கவ்வேன்றது கண்டக்ட் பண்ண போறோம் ஐநூறு ரூபாய் மதிப்புள்ள டெக் கேஜ் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் அஞ்சு முதல் இருபது பேருக்கு நம்ம கிவ்வேல தரப்போறோம் அது எப்படி பார்ட்டிசிபேட் பண்றது என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் அப்படின்ற டீடைல்ஸ் இந்த வீடியோ கூட நடுவுலயோ இல்ல வீடியோட இறுதியிலோ நான் சொல்றேன் இப்போதைக்கு வீடியோவை தொடர்ந்து பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் ஓகே கைஸ் இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் சாம்சங் எம் சிக்ஸ்டின்னா இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் செவன் இன்சஸ் ஃபுல் ஹெச்ஜி ப்ளஸ் ஹேமரா டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க நைன்டி ஹேட் அஃப்ரெஷ் இருக்குது பிரைட்னஸ்னு பார்க்கும்போது எயிட் ஹண்ட்ரட் ஸ்பீக் பிரைட்னஸ் கொடுத்துருக்காங்க ஸோ அவுட் டோரில் இந்த ஒர்ஜன் பார்க்கும்போது ஓகே லெவலில் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம் ஸோ ஓவராலாக ஒரு நல்ல டிஸ்பிளே ஃப்ரம் சாம்சங் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம் ஃபிஃப்டி ப்ளஸ் ஃபைவ் ப்ளஸ் டூ ஹண்ட்ரட் ட்ரிப்பிள் கேமரா செட் அப் தந்துருக்காங்க ஃபிஃப்டி பிக்சல் பிரைமரி கேமரா ஃபைவ் மெகா பிக்சல் வைடாங்கில் டென் எயிட் வீடியோ தேர்ட்டி எஃபஸில் நம்மளால் பிரைமரி கேமரா யூஸ் பண்ணி ஷூட் பண்ணிக்க முடியும் மெகா பிக்சல் செல்வி கேமரா இருக்குது டென் ஐபி வீடியோ தேர்ட்டி எஃப்எஸில் ஷூட் பண்ணிக்கலாம் கேமராவோட பர்ஃபாமென்ஸ் ப்ரைமரி கேமரா பொறுத்த வரைக்கும் நல்ல லைட்டிங் கண்டிஷனில் டீசெண்ட்டாக எடுக்குது கொஞ்சம் ஹார்ஸான சுச்சுவேஷன் அண்ட் லோ லைட்டில் ஓரளவுக்கு ஸ்ட்ரகிள் பண்ணது அண்ட் செல்ஃபி கேமராவுமே ஓரளவுக்கு ஓகே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டின் ரோடு இந்த மொபைலில் லாஞ்ச் பண்ணியிருக்காங்க டிவன்ஸ் டி சிக்ஸ் த்ரீ டபுள் ஜீரோ என்ற ஒரு அளவுக்கு டீசெண்ட்டான கொண்ட கொண்டாஸ்டர் தான் கொடுத்துருக்காங்க அண்ட் பதினாலு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் இருக்குது அண்ட் ஆறு வருஷத்துக்கான ஹண்ட்ரட் அப்டேட் ஆறு வருஷத்துக்கான செக்யூரிட்டி பேச்சு அப்டேட்டும் தருவாங்களாமா இது உண்மையிலேயே சூப்பரான விஷயம் சாம்சங் மாதிரி இருக்கிறதே நம்ம சொல்லலாம் ஹண்ட்ரட் ஸ்கோர்ஸ்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட மூணு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் டூ மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் பக்கம் தான் வருது ஒரு ஆவரேஜான ஸ்கோர்னு தான் ஆகணும் அண்ட் ஐயாயிரம் எம்எச் பேட்டரி இருபத்தஞ்சு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் இருந்தாலும் பாக்ஸில் அவங்க சார்ஜாக தரதில்லை ஸோ இது ஒரு மிகப்பெரிய நெகட்டிவாக தான் இருக்குது சாம்சங் கிட்டேருந்து ஹைப்ரிட் ஸ்லாட் என்எஃப்சி சப்போர்ட் இருக்குது இங்கே ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் இல்லை அதை கூட ஏற்றுக்கலாம் பட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் மாலேஜ் கொடுக்காது ஒரு மிகப்பெரிய நெகட்டிவாக நான் பார்க்கறேன் ஃபோர் ஜிபி ஒன் டொன்ட் எயிட் ஜிபி பண்ணிவிட்டு பதினோராயிரத்து ஐநூறு ரூபாய்க்கு லாஞ்ச் பண்ணியிருந்தாங்க இப்போ என்ன பிரைஸிங்கில் சேல் பண்ணிட்டு இருக்காங்கன்ற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு டிஸ்பிளேலே இருக்கும் இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி பார்க்கும்போது ப்ரோன் வரும்போது டிஸ்பிளே இங்கே இருக்குது கேமரா ஒரு அளவுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லலாம் அண்ட் இதனோட அப்டேட்ஸ் தான் ஆறு வருஷம் ஹான்ரேட் அப்டேட்டும் ஆறு வருஷம் செக்யூரிட்டி வெச்சு அப்டேட்டும் எந்த மொபைலுமே நமக்கு கிடைக்கிறது இல்லை ஸோ அதனால் கொடுத்துருக்கிறது ஒரு சூப்பரான விஷயம்னு நம்ம சொல்லலாம் அண்டு நெகட்டிவ் பாயிண்ட்னு பார்க்கும்போது இங்கே பாக்ஸில் சார்ஜரை தரதுல மற்றபடி பெருசாக நெகட்டிவ்ஸ்னு சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை இந்த மொபைல் யார் யார் வாங்கலாம்னா சாம்சங் ஃபோன் தான் வேணும் நான் ரொம்ப நாள் யூஸ் பண்ண போகிறேன் ஒரு ஃபைவ் இயர்ஸ் பக்கம் யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த அப்டேட்ஸ் கொடுத்துருக்கறதால வாங்கலாம் மற்றபடி கேமிங் விளையாடுவேன் அண்ட் மல்டி டாஸ்கிங்லாம் நான் நிறைய பண்ணுவேன் பெர்ஃபார்மென்ஸ் எனக்கு கொஞ்சம் முக்கியம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மொபைல் அவாய்ட் பண்ணிக்கலாம் ஸோ இந்த ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் எல்லாமே ஓகே அப்படின்னா நீங்கள் இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஓகே நண்பா இந்த இடத்த தகவக்கக்கூடிய மொபைலோட நேம் விவோ டி ஃபோர் எக்ஸ் தான் இந்த மொபைலில் நமக்கு ஐபிஎஸ்எல்சிட்டி பேனல் தந்துருக்காங்க ஃபுல்லோ ஜி ப்ளஸ் ரெசல்யூஷனோட அண்ட் ஆயிரத்தி ஐம்பது நேரட் ஸ்பீக் ப்ரைட்னஸ் கொடுத்துருக்காங்க ஐபிஎஸ் எல்சிடி பேனல் இந்த பட்ஜெட்டுக்கு கொஞ்சம் கம்மி தான் ஏன்னா இந்த பட்ஜெட்டில் ஆம்ல டிஸ்ப்ளே நிறைய இருக்கு பட் ரீசன் இருக்கு பின்னாடி நம்ம பார்க்கலாம் ஓவராலாக ஒரு டீசன் டிஸ்ப்ளே நம்ம சொல்லலாம் ப்ளஸ் டூ டுவெல் கேமரா செட் அப் இருக்கு ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி பர்ஸ்ட் ஷூட் பண்ணிக்கலாம் எயிட் பிக்சல் செல்ஃபி கேமரா தான் இருக்கு டென் வீடியோ தேர்ட்டி ஃபர்ஸ்ட்ல ஷூட் பண்ணிக்கலாம் வாய்டாங்க கொடுக்கலாம் ஒரு சின்ன நெகட்டிவாக இருந்தாலும் செல்ஃபி கேமரா பதினாறு பிக்சல் கொடுக்கல அப்படின்றது ஒரு மிகப்பெரிய நெகட்டிவா இருக்கு கேமரா செக்மெண்ட் பொறுத்த வரைக்கும் பட் பர்ஃபார்மென்ஸ் செக்மெண்ட்ல அந்த மாதிரி இல்ல ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டினோட கொடுத்து டிமென்சிட்டி செவன் த்ரீ டபுள் ஜீரோ என்ற ஒரு சூப்பரான பெர்ஃபாமன்ஸ் கொண்ட கொடுத்து அதை மேனேஜ் பண்ணிட்டாங்கன்னு நம்ம சொல்லணும் யோஸ்ட் த்ரீ பாயிண்ட் ஒன் ஸ்டோரேஜ் வர கொடுத்துருக்காங்க இதுவும் ஒரு எக்ஸ்ட்ரா பாசிட்டிவ் பர்ஃபாமன்ஸ் செக்மெண்ட் வரும்போது எட்டு ஃபைவ் ஜி சப்போர்ட் கொடுத்துருக்காங்க எல்பிடிஆர் ஃபோர் எக்ஸ் ரேம் தான் கொடுத்துருக்காங்க அண்ட் ஏழு லட்சத்தி பத்தாயிரம் பக்கம் ஒன் டூ ஸ்கோர்ஸும் வருது அண்ட் அப்டேட்ஸ் பொறுத்த வரைக்கும் இவங்க ரெண்டு வருஷம் ப்ளஸ் மூணு வருஷம் அப்டேட் கொடுக்குறதா சொல்லிருக்காங்க பாப்போம் எப்படி கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு ஓவராலாக பர்ஃபார்மன்ஸ் எங்கள் விவோ சூப்பராக பண்ணியிருக்காங்க ஆறாயிரத்து ஐநூறு எம்ஏஹெச் பேட்டரி நாற்பத்தி வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டு பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் டிபார்ட்மெண்ட் இந்த பட்ஜெட்டும் பார்க்கும்போது எக்ஸ்ட்ரா நிறையா இருக்குது இன்ஃபேக்ட் ஆறாயிரத்து ஐநூறு எம்ஏஹெச் பேட்டரி கொடுத்தும் எட்டு பாயிண்ட் எட்டு புள்ளி ஜீரோ ஒன்பது மில்லிமீட்டர் திக்னஸ் தான் கொடுத்துருக்காங்க விச் இஸ் வெரி குட் அப்படின்னு நம்ம சொல்லலாம் ஆறு ஜிபி நூற்றி இருபத்தெட்டு ஜிபி வேரியண்ட்டு ஆயிரம் பேர் பிரைஸ் பண்ணியிருக்காங்க நெக்ஸ்ட் எக்ஸ்டாஃபீச்சர் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஸ்டீடியோ ஸ்பீக்கர்ஸ் மற்றும் ஐஆர் பிளாஸ்டாக தான் இருக்குது இங்கே எஸ்டிகார்ட் சப்போர்ட் இல்லை அது கூட ஓகே பட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் ஜாக் கூட கொடுக்கல ஸோ இது மிகப்பெரிய நெகட்டிவாக நான் பார்க்கறேன் ஸோ ஓவராக இதனோட பாசிட்டிவ்ஸ் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்க்கும்போது பாசிட்டிவ்ஸ் கண்டிப்பாக இதனோட பேட்டரியை சொல்லலாம் அண்ட் இதனோட பர்ஃபாமன்ஸை சொல்லலாம் அண்ட் கேமரா கூட ஓரளவுக்கு ஓகே அப்படின்னு நம்ம சொல்லலாம் நெகட்டிவ் பாயிண்ட் செல்ஃபி கேமரா கொஞ்சம் பெட்டராக கொடுத்துருந்துருக்கணும் கொடுத்துருந்தா ஒரு சூப்பரான ஆல்ரௌண்டர் மொபைலை அதை ப்ரமோட் பண்ணியிருப்பேன் பட் இப்போதைக்கு ஒரு கேமிங் ஆஸ்பெக்ட் வேஸ் பார்க்குறீங்க பேட்ரி பேக்கப் வேஸ் பார்க்குறீங்கன்னா நான் இதை ரெக்கமெண்ட் பண்ணுவேன் அண்ட் டிஸ்பிளே ஆம்லோடு இல்லாதது அவ்வளோ பெரிய நெகட்டிவாக நான் பார்க்கல ஏன்னா இந்த பட்ஜெட்டுக்கு நிறைய ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க ஸோ எதுலையாவது ஒன்று காம்ப்ரமைஸ் அவங்க பண்ணுவாங்க அதை டிஸ்பிளேலேயே பண்ணிவிட்டாங்க செல்ஃபி கேமரா பண்ணியிருக்க வேணாம்ன்றது என்னோட கருத்தாக இருக்குது ஓகே நம்பா இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் நெகட்டிவ்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிச்சிருந்ததுனால் நீங்கள் இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஓகே கைஸ் இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் ஐகோ செட் டென் எக்ஸ் தான் ஆல்ரெடி விவோ டி ஃபோர் எக்ஸ்ன்னு லான்ச் ஆகியிருக்கிற மொபைலில் ரீபிராண்ட் பண்ணி லான்ச் பண்ண மொபைல் தான் இந்த மொபைலை நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் செவன் டூ இன்ச்சஸ் ஃபுல் எச் ப்ளஸ் ஐபிஎஸ் செல்சடி பேனல் தந்திருக்காங்க ஒன் டுவெண்டி ஹேட் ரெஃப்ரேஷருக்கு அண்ட் தௌசண்ட் ஃபிஃப்டின் நேர பீக் பிரைட்னஸும் கொடுத்துருக்காங்க ஸோ ஆம்லேயே டிஸ்பே கொடுக்கல அப்படின்றது ஒரு சின்ன குறையாக இருந்தாலும் மற்றபடி ஐபிஎஸ் செல்டின்னு பார்க்கும்போது ஒரு நல்ல டிஸ்பேவே எங்கள் ஐக்கு கொடுத்துருக்காங்க அண்ட் ஃபிஃப்டி ப்ளஸ் டூ ஹண்ட்ரட் டுவெல் கேமரா செட்டப் இருக்குது ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்லேயே ஷூட் பண்ணிக்கலாம் பிரைமரி கேமராட பர்ஃபார்மன்ஸ் நல்ல லைட்டிங் கண்டிஷனில் நல்லாவே ப்ரொடியூஸ் பண்ணுது அண்ட் லோ லைட்டிங்கில் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணுது வீடியோவுமே ஓரளவுக்கு ஓகேன்னா நம்மளால் சொல்ல முடியும் செல்ஃபி கேமரா ஆவரேஜாக இருக்குது அப்படின்னா நம்மளால சொல்ல முடியுது மற்ற ப்ராண்ட்ஸில் இருக்க எயிட் மெகாபிக்சல் செல்ஃபி கேமரா தான் பெர்ஃபார்ம் பண்ணது பட் இங்கே ஐக்குள்ளே கொஞ்சம் கம்மியாக தான் பெர்ஃபார்ம் பண்ணுது அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டினோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க டிமான் அப்படி செவன் த்ரீ டபுள் ஜீரோ என்ற ஒரு தார் மாதிரிலான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க ஜி சிக்ஸ் ஒன் ஃபைவ் எம் டி ஜிபிஓவும் இருக்குது அன்ட் டூ ஸ்கோர்ஸ் கிட்டத்தட்ட ஏழு லட்சத்தி பதினஞ்சாயிரம் பக்கம் வருது இது ஆஃப் ஃபோன் ஒன்லாம் கம்பேர் பண்ணும்போது இங்கே அன்ட் டூ ஸ்கோர்ஸ் அதிகமாகவே இருக்குது அண்டு கேமிங்கெலாம் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா இந்த பட்ஜெட்டில் ஒன் ஆஃப் த பெஸ்ட் ஆப்ஷனாகவே இருக்கும் அண்ட் ஃபைவ் ஜி பே பார்க்கும்போது பதிமூணு ஃபைவ் ஜிபி பிபிபி சப்போர்ட் கொடுத்துருக்காங்க ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்ட் அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேச்சு அப்டேட்டேட்டும் தருவாங்களாம் ஸோ ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரை நமக்கு இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க அண்ட் பேட்டரின்னு வரும்போது இங்கேயும் தார்மராக இருக்குது பிகாஸ் சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் எம்ஹெச் பேட்டரி என்ற ஒரு மேக்ஸிவான பேட்டரி கொடுத்துருக்காங்க ஃபார்ட்டி ஃபைவ் வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டும் இருக்குது பாக்ஸ்லேயும் சார்ஜர் கொடுக்குறாங்க ஸோ பாக்ஸில் சார்ஜர் கொடுக்குறது அண்ட் பிக்கர் பேட்டரி இருக்கிறது இதனோட அட்வான்டேஜாகவே நம்ம பார்க்கலாம் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம் ஆடியோ ஜாக்கெட் இருக்குது ஐஆர் பிளஸ்டர் இருக்குது அண்ட் மிலிட்ரி கிரேட் எயிட் ஒன் ஜீரோ ஹெச் ப்ரொடக்ஷன் இருக்குது இங்கே ஒரு சின்ன நெகட்டிவாக பார்க்குறது கார்டு சப்போர்ட் பட்ஜெட் ஃபோன்லேயே ரிமூவ் பண்ணியிருக்காங்க ஸோ இது ஒரு நெகட்டிவாக தான் நான் பயிருக்கு சிக்ஸ் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி வேரியண்ட்டை பதிமூணாயிரம் ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க ஆஃபரில் ஏதாவது இருக்கா இல்லை இப்போ என்ன ப்ரைஸிங்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு டிஸ்பிளேலாம் மென்ஷன் பண்ணிடுறேன் இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி பார்த்துலாம் ப்ரோஸ்னு வரும்போது இதனோட பர்ஃபார்மன்ஸ் பேட்டரி பாஸ்ட் சார்ஜிங் எல்லாமே சொல்லலாம் நெகட்டிவ் பாயிண்ட்னு சொல்லணும்னா எங்கள் செல்ஃபி கேமரா கண்டிப்பாக நெகட்டிவாக தான் இருக்குது அண்ட் டிஸ்பிளே ஆமில டிஸ்பிளே இல்லைன்றது ஒரு சின்ன குறையா இருக்குது நெகட்டிவ் நம்மளால சொல்ல முடியாது இந்த பட்ஜெட்டுக்கு ஸோ செல்ஃபி கேமரா உங்களுக்கு அந்தளவுக்கு முக்கியம் இல்லை ப்ரைமரி கேமராட பர்ஃபார்மன்ஸ் ஆவரேஜாக தான் இருக்குது ஸோ அதை உங்களுக்கு பார்த்துக்கோங்க கேமராவும் அந்த அளவுக்கு இம்பார்ட்டன் இல்லை நார்மலாக இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ஒரு நல்ல கேமிங் மொபைல் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ஐ கு டென் ஒரு பர்ஃபெக்டான ஆப்ஷனாக இருக்கும் ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணி வாங்கிக்கோங்க ஓகே நண்பா இந்த பொஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் ரியல்மி நாட்ரோ செவன்ட்டி டர்போ அப்படின்ற ஒரு மொபைல் தான் இந்த மொபைலோட பில்ட் அண்ட் டிசைன் பற்றி பார்க்கும்போது ஃப்ரண்ட் அண்ட் பேக்கான ப்ரொடக்ஷன் சொல்லிட்டு கிளியரான இன்ஃபர்மேஷன்ஸ் எதுவும் கிடைக்கல பஞ்சோல் தான் ஃபிங்கர் பிரிண்ட் சென்சர் இன் டிஸ்ப்ளேயே கொடுத்துருக்காங்க சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்சஸ் ஜி ப்ளஸ் ஆம்ல டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹேர்ட் ஃப்ரெஷ் ஐட்டம் இருக்கு ரெண்டாயிரம் எட் ஸ்பீட் பிரைக்னஸும் கொடுத்துருக்காங்க ஸோ ஓவராக ஒரு சூப்பரான டிஸ்ப்ளே அப்படின்னு நம்ம சொல்லலாம் ஃபிஃப்டி ப்ளஸ் டூ ஹண்ட்ரட் டுவெல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃபேஸ்ல நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும் கேமிங் சென்டருக்காக லான்ச் பண்ணியிருக்காங்க ஸோ வேடங்களே கொடுக்கல அப்படின்னு வேணால் நம்ம மனசை தேத்திக்கலாம் சிக்ஸ்டீன் மெகாபிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இங்க டென்ஏ வீடியோ வீடியோ தேர்டேஸ்ல நம்மளால வீடியோ ஷூட் பண்ணிக்க முடியும்பா ஆண்ட்ராய்ட் ஃபோர்டினோட எந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க டிமன் சீரீஸ் செவன் த்ரீ டபுள் ஜீரோ எனர்ஜி என்ற ஒரு அட்டகாசமான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க ஏன்னா அண்ட் டூ ஸ்கோர்ஸ்னு வரும்போது இந்த பட்ஜெட்டுக்கு ஏழு லட்சத்தி இருபதாயிரம் பக்கம் வரது ஒரு எக்ஸ்ட்ரானரி ஸ்கோர்ஸ்னு நம்ம சொல்லலாம் பத்து ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் இருக்குது ரெண்டு வருஷத்துக்கான ஆண்ட்ராய்ட் அப்டேட்டும் மூணு வருஷத்துக்கான செக்யூரிட்டி பேச்ச அப்டேட்டும் தந்திருக்காங்க அண்ட் அது மட்டும் இல்லாமல் வேப்பர் சாம்பர் கூலிங் டெக்னாலஜி எல்லாமே கொடுத்துருக்காங்க ஐயாயிரம் எம்ஹச் பேட்டரி நாற்பத்தஞ்சு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டு அண்ட் பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் டீசெண்டாக இருக்குது அபோவ் அவரேஜ்னு கூட சொல்லலாம் ஹைப்ரிட் சிஸ்லாட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம் ஆடியோ ஜேக் அண்ட் ஸ்டீடியோ ஸ்பீக்கர்ஸ் நமக்கு இதில் இருக்குது சிக்ஸ் ஜிபி ஒன் டுவெண்ட்டி ஜிபி வேரியண்ட்டு பதினேழாயிரம் பைக்கு லான்ச் பண்ணாங்க பட் லான்ச் பண்ணதுலேருந்து பதினஞ்சாயிரம் ரேஞ்சில் தான் சேல் ஆகிட்டு இருக்கு இருந்தாலும் இப்போ என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிட்டு இருக்காங்கன்றத நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணிடுறேன் இந்த மொபைலோட ப்ரோஸ் கான்ஸை பற்றி பார்த்துடலாம் ப்ரோஸ்னு வரும்போது இதனோட பர்ஃபாமன்ஸை நம்ம சொல்லலாம் அண்ட் டிஸ்ப்ளேவாக சொல்லலாம் பேட்டரி சார்ஜிங்கை சொல்லலாம் நெகட்டிவ் பாயிண்ட் அல்ட்ரா ஆங்கிள் கொடுக்கல ஸோ இந்த பவர் பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகே ரியல்மி நேசோ செவன்ட்டி ட்ரோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நீங்கள் தரமாக நம்ம மொபைல் கன்சிடர் பண்ணலாம் இருந்தாலும் ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிவிட்டு வாங்குறது அட்வைசபிளான விஷயம் ஓகே நண்பா இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் சிஎம் ஃபோன் ஒன் தான் இந்த மொபைலோட பில்ட் அண்ட் டிசைன் வரும்போது ஃப்ரண்ட்டில் நமக்கு என்ன ப்ரொடக்ஷன் சொல்லிட்டு மென்ஷன் பண்ணல பேக் பிளாஸ்டிக் பேக் தான் கொடுத்துருக்காங்க அந்த பேக் பிளாஸ்டிக் பேக்கையே நம்மளால் சேஞ்ச் பண்ணிக்கவும் முடியும் பட் அது தனியாக நம்ம வாங்கிக்கிற மாதிரி தான் இருக்கும் இன்டர்ச்சேஞ்சபிள் பேக் பேனல்னு சொல்கிறாங்க பஞ்சுவல் டிசைன்னா கொடுத்துருக்காங்க இன் டிஸ்ப்ளே ஃபிங்கர் பிரிண்ட் சென்சரும் இருக்கிறது ஒரு பாசிட்டிவான விஷயம் சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்ச்சர் சாமில் டிஸ்ப்ளே கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹேட் ஹேட் இருக்குது ஸோ ஒரு நல்ல டிஸ்பிளேவே கொடுத்துருக்காங்க ஆஃப் அப்படின்னு நம்ம சொல்லலாம் அண்ட் ஃபிஃப்டி ப்ளஸ் டூ அண்ட் டிஎல் கேமரா செட் தந்துருக்காங்க ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி ஃபைவ்ஸில் நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும் சிக்ஸ்டீன் மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இதை யூஸ் பண்ணி நம்மளால் டென் ஐடி வீடியோ தேர்ட்டி ஃபை ஷூட் பண்ணிக்கலாம் இங்கே ஆங்கிள் கொடுக்காதது ஒரு சின்ன நெகட்டிவாக தான் பார்க்கப்படுது ஆண்ட்ராய்ட் ஃபோர்டினோட இந்த மொபைலில் லான்ச் பண்ணியிருக்காங்க மீடியா டெக் டிமன் சிட்டி செவன் த்ரீ டபுள் என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க அண்ட் டூ ஸ்கோர்ஸ் கிட்டத்தட்ட ஆறு லட்சத்து நாற்பதாயிரம் பக்கம் வருது பத்து ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் இருக்குது நண்பா ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்ட் அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேச்ச அப்டேட்டும் தருவங்களா எல்பிடி ஃபோர் எக்ஸ் ரம் டைப்பும் யோஃபர்ஸ் டூ பாயிண்ட் டூ ஸ்டோரேஜ் டைப்பும் கொடுத்துருக்காங்க ஃபைவ் தௌசண்ட் எம்எஸ் பேட்டரி இருக்கு தேர்ட்டி த்ரீ வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் வரைக்கும் சப்போர்ட் இருக்கு பட் பாக்ஸில் நத்திங் சார்ஜர் தரதில்ல அண்ட் நெக்ஸ்ட் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்ன்னு வரும்போது ஏசி ஸ்லாட் தந்துருக்காங்க மற்றபடி ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸாக இருக்கட்டும் த்ரீ பாயிண்ட் ஃபைவ்எம் ஆடியோ ஜக்காக இருக்கட்டும் அந்த அந்த மாதிரி வித எக்ஸ்ட்ரா ஃபீச்சரும் இல்லை சிக்ஸ் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி வேரியன்ட்டாக பதினாறாயிரம் ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க பட் இப்போ என்ன ப்ரைஸிங்களை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றத நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணிடுறேன் இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸை பற்றி பார்த்துடலாம் நண்பா ப்ரோஸ்னு வரும்போது இதனோட டிஸ்பிளே கேமரா பர்ஃபாமன்ஸ் பேட்டரி டிசைனை சொல்லலாம் நெகட்டிவ் பாயிண்ட் பாக்ஸில் சார்ஜர் எடுத்துறதில்லை ஒய்ட் ஆங்கிள் சென்சர் இங்கே இல்லை அண்ட் நெக்ஸ்ட் திங் நத்திங்கோட யூஐ ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும் ஸோ அதுவும் ஒரு சின்ன பாசிட்டிவ் இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகே உங்களோட பட்ஜெட் ஓகே சிம்மாக ஃபோன் ஒன்று உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம் ஏன்னா பர்ஃபார்மன்ஸை அதிகமாகவும் மாற்றிருக்கலாம் கம்மியாகவும் மாற்றிருக்கலாம் ரீசெண்ட் அப்டேட்ஸில் அதற்காக தான் சொல்கிறேன் ஓகே நண்பா இந்த இதுல நம்ம பார்க்க போகிற மொபைல் சாம்சங் எம் தேர்ட்டி ஃபைவ் தான் இந்த மொபைலோட பில்ட் டிசைன் வரும்போது ஃப்ரண்ட் லேக் ஒரு லேக்ல ஸ்விக்டஸாக ப்ரொடக்ட் பண்ணியிருக்காங்க ஸோ ஒரு சூப்பரான விஷயம் பட்ஜெட் செக்மெண்ட்லேயே ஃப்ளாக்ஷிப் லெவல் ப்ரொடெக்ஷன் கொடுக்குறதுன்றது அண்ட் பஞ்சோல் டிசைனாக கொடுத்துருக்காங்க சைட் மோட்டர்ட் ஃபிங்கர் பிரிண்ட் சென்சர் இங்கே கொடுத்துருக்காங்க சைட் மோட்டர்ட் ஃபிங்கர் பிரிண்ட் சென்சர் ஒரு நெகட்டிவாக தான் பார்க்குறேன் ஆம்லேட் டிஸ்பே கொடுத்துருந்தும் கொடுத்துருக்கறதால சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் இன்ச்சஸ் ஆம்லட் ஒன் டுவெண்டி ஹேர்ட் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க ஃபுல் எச் ப்ளஸ் ரெசல்யூஷனோட தௌசண்ட் இட் ஸ்பிக் ப்ரைட்னஸும் கொடுத்துருக்காங்க இங்கே ப்ரைட்னஸ் கொஞ்சம் அதிகமாக கொடுத்து வந்துருக்கலாம் பட் இட்ஸ் ஓகே மேனேஜபிளாக தான் இருக்குது ஃபிஃப்டி ப்ளஸ் எயிட் ப்ளஸ் டூ என்ற டுவல் கேமரா செட் தந்திருக்காங்க ஃபிஃப்டி மெகாபிக்சல் பிரைமரி கேமரா இதில் ஓஎஸும் இருக்குது ஸோ ஒரு சூப்பரான விஷயம் ஸ்டேபிள் வீடியோ ஃபுட்டேஜஸ் அண்ட் நைட் ஃபோட்டோகிராஃபி பெட்டராக கிடைக்கும்ன்றது எதிர்பார்க்கலாம் ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்எஸில் நம்மளால வீடியோஸும் ஷூட் பண்ணிக்க முடியும் தேர்ட்டின் மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க ஃபோர் கே வீடியோ தேர்ட்டிஃப் எஃப்எஸ் இங்கேயும் நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும் ஸோ அவங்க வீடியோஸ் வீடியோக்ராஃபர்ஸ் என்ன பார்க்குறீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஃபோர்க்கு வீடியோ ஷூட் பண்ண முடியும் ஸோ இது ஒரு பாசிட்டிவான விஷயமாகவே இருக்கு ஆண்ட்ராய்ட் ஃபோர்டினோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க எக்ஸினோஸ் ஒன் த்ரீ எயிட் ஜீரோ என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரும் கொடுத்துருக்காங்க எக்ஸினோஸ்னாவே நம்ம முக்கியாக இருக்கும்னு நினைக்க தேவையில்லை பட் இந்த ப்ராசஸர் நிறையவே பர்ஃபார்ம் பண்ணுது பதிமூணு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க நாலு வருஷத்துக்கான ஆண்ட்ராய்ட் அப்டேட்டும் அஞ்சு வருஷத்துக்கான செக்யூரிட்டி பேச்ச் அப்டேட்டும் தராங்களாமா ஆறாயிரம் எம்எச் பேட்டரி இருபத்தஞ்சு வார்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் இருந்தாலும் பாக்ஸில் சாம்சங் சார்ஜரை கொடுக்க மாட்டாங்க ஸோ அது ஒரு மிகப்பெரிய நெகட்டிவ் தான் சாம்சங் பொறுத்த வரைக்கும் என்எஃப்சிக்கான சப்போர்ட் இருக்குது த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம் ஆடியோ ஜாக் இல்லை ஹைப்ரிட் சிக்ஸ் கொடுத்துருக்காங்க ஸ்டீரியோ ஸ்பீக்கர் சப்போர்ட் இருக்குது சிக்ஸ் ஜிபி ஒன் டுவெண்ட்டி ஜிபி வைட்டால் பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க பட் இப்போ பதினஞ்சாயிரம் ரேஞ்சில் தான் இருக்குது இருந்தாலும் எக்ஸாக்டான பிரைஸிங்கே நான் மென்ஷன் பண்ணிடுறேன் இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி பார்த்துடலாம் ப்ரோஸ்னு வரும்போது இதனோடய கேமராஸே நம்ம சொல்லலாம் ஏன்னா ஓஎஸ் கொண்ட பிரைமரி கேமரா கொடுத்துருக்காங்க ஆங்கிள் கொடுத்துருக்காங்க செல்ஃபிலையும் ஃபோர் வீடியோ சப்போர்ட் கொடுத்துருக்காங்க அண்ட் அடுத்தபடியாக பேட்டரி பேக்கப் நல்லாயிருக்கும் சாம்சங்னாவே டிஸ்ப்ளே நல்லாயிருக்கும் அண்ட் என்எஃப்சி இருக்குது அண்ட் அது மட்டும் இல்லாமல் பிராண்ட் வேல்யூ சாம்சங்கோட பிராண்ட் வேல்யூவும் நம்ம சொல்லலாம் நெகட்டிவ் பாயிண்ட் பாக்ஸில் சார்ஜர் தராதது நம்ம சொல்லலாம் மற்றபடி பெரிய நெகட்டிவ்ஸாக இந்த மொபைல் எதுவும் பார்க்கல சாம்சங் ஒரு சூப்பரான மொபைலே லான்ச் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா நம்ம சொல்லணும் இருந்தாலும் இந்த மொபைலோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் பிடிச்சிருந்தாலும் ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க ஓகே கைஸ் இந்த பொர்ஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் ரியல்மி பி த்ரீ தான் இந்த மொபைல் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்ச் ஃபுல் எச்சு ப்ளஸ் ஆமர டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹேர்ட்ஸ் அஃப்ரெஷ் இருக்குது ஒன் எயிட்டி ஹேர்ட்ஸ் கன டச் ரேட் அண்ட் நெக்ஸ்ட் பிக் பிரெட்னஸும் கொடுத்துருக்காங்க ஒரு சூப்பரான டிஸ்பிளே அப்படின்னு நம்ம சொல்லலாம் ரியல்மிகிட்டேருந்து ஃபிஃப்டி ப்ளஸ் டூ ஹண்ட்ரட் டுவெல் கேமரா செட் தந்துருக்காங்க ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃபேஸில் ஷூட் பண்ணிக்க முடியும் சிக்ஸ்டீன் மெகபிக்ஸல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இது யூஸ் பண்ணி நம்ம லிட்டன் ஐடி வீடியோ தேர்ட்டி ஃபேஸில் ஷூட் பண்ணிக்க முடியும் பிரைமரி கேமராட பர்ஃபாமென்ஸும் அண்ட் செல்ஃபி கேமராட பர்ஃபார்மன்ஸும் இந்த பட்ஜெட்டும் பார்க்கும்போது சூப்பரான பெர்ஃபார்மென்ஸை வெளிப்படுத்தி நல்ல லைட்டிங் கண்டிஷனில் எடுத்து து அண்ட் பிரைமரி கேமரா லைட்டில் கூட ஓரளவுக்கு டீசென்டான இமேஜஸே ப்ரொடியூஸ் பண்ணுச்சு அண்ட் இதெல்லாமே நீங்கள் கேமரா ரிவ்யூ டெடிக்கேட்டாக யாராவது அப்லோட் பண்ணிருப்பாங்க அதில் நீங்கள் இன்னொரு முறை கூட வெரிஃபை பண்ணிக்கலாம் ஆண்ட்ராய்ட் பிஃப்டினோட இந்த மொபைலில் லான்ச் பண்ணியிருக்காங்க ஸ்னாப் டிராகன் சிக்ஸ் ஜென் ஃபோர் என்ற ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸ்ட் இருக்காங்க யோஸ்ட் த்ரீ பாயிண்ட் ஒன் ஸ்டோரேஜ் டைப்பும் கொடுத்துருக்கிறது ஒரு பாசிட்டிவான விஷயம் அண்ட் பதினாலு ஃபைவ் ஜி பண்ண சப்போர்ட் கொடுத்துருக்காங்க நண்பா ரெண்டு வருஷத்துக்கான ஹண்ட்ரட் அப்டேட்டு மூணு வருஷத்துக்கான செக்யூரிட்டி பேச்ச அப்டேட்டுன்னு தந்துருக்காங்களாம் ஹண்ட்ரட் ஸ்கோர்னு பார்க்கும்போது ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் பக்கம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ரியல்மி கிளைம் பண்ணுறாங்க பட் ஏழு லட்சத்தி பத்தாயிரம் பக்கம் தான் வருது இந்த பட்ஜெட்டுக்கு இது ஒரு நல்ல ஸ்கோர்னு நம்ம சொல்லலாம் ஆறாயிரம் எம்ஏச் பேட்டரி நாற்பத்தஞ்சு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டு பேட்டரி தாரமாக இருக்குது ஃபாஸ்ட் சார்ஜிங் நல்லா இருக்குது ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் ஐபி சிக்ஸ்டீன் ஹண்ட்ரீடிங் அண்ட் என்எஃப்சிக்கான சப்போர்ட் இருக்குது பட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் மாடேஜாக கொடுத்துருந்ததுலாமே பட் கொடுக்கல எஸ்டி கார்டு சப்போர்ட்டும் இங்கே இல்லை நண்பா பா சிக்ஸ் ஜிபி ஒன் டுவெண்ட்டி ஜிபி ரெண்ட்டேட்ட பதினேழாயிரம் ப்ரைஸ் பண்ணியிருந்தாங்க இப்போ என்ன ப்ரைஸிங்களில் சேல் பண்ணிட்டு இருக்காங்கன்ற டீடைல்ஸ் உங்களுக்கு டிஸ்ப்ளே நான் கொடுத்துருவேன் அண்ட் ரியல்மி பி த்ரீட பாசிட்டிவ்ஸ் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்த்துடலாம் பாசிட்டிவ்ஸ் இதோட டிசைன் கொஞ்சம் பாசிட்டிவாகவே இருக்கு பார்க்குறதுக்கு கொஞ்சம் ரெஃப்ரெஷிங்கான டிசைனாக இருக்குது அட்லீஸ்ட் அந்த சில்வர் கலர்னு பார்க்கும்போது டிஸ்பிளே நல்லா இருக்குது கேமராஸ் குறை சொல்கிற மாதிரி இல்லை அண்ட் பர்ஃபார்மன்ஸ் தார்மாதிராக இருக்குது ஐபி சிக்ஸ்ட் நன் ரேட்டிங் இருக்குது பேட்டரி ஃபாஸ்ட் சார்ஜிங் எல்லாமே இருக்குது என்ன நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இங்கே வயடாங்கல் கொடுத்துருந்துருக்கலாம் ஏன் கொடுக்க மாட்டேன்றாங்க தெரியல வேடாங்கள் கொடுத்துருந்தா ஒரு கம்ப்ளீட்டான மொபைலாக இருந்திருக்கும் பட் எத்தனை பேர் வயடாங்கல் யூஸ் பண்ணுறாங்கன்னு தெரியல என்னை பொறுத்த வரைக்கும் நான் வாயிடாங்க யூஸ் பண்ணுவேன் ஸோ எனக்கு வேடாங்க இருந்தால் பெட்டராக இருந்திருக்கும் படுது ஸோ வயடங்கள் இல்லைனாலும் பரவாயில்ல ஒரு நல்ல கேமிங் மொபைல் இந்த பட்ஜெட் செக்மெண்ட்டில் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ரியல்மி பி திரோட ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு வாங்கிக்கலாம் ஏன்னா ஹீட்டிங் இஷ்யூஸ் லைட்டாக இருக்க மாதிரி நான் கேள்விப்பட்டேன் ஸோ பார்த்துட்டு ஒரு முறை வாங்கிக்கோங்க நண்பா ஓகே ஃபிரண்ட்ஸ் இப்ப கிவ் இன்ஃபர்மேஷன் பத்தி பாத்திரலாம் ஜூன் மந்த் டுவெண்டி நம்ம சேனல் ஓப்பன் பண்ணோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வர போது இனிமே நம்ம சேனலோட வளர்ச்சி ரொம்ப தான் இருக்கு சோ எப்படியும் நம்ம சேனலோட வளர்ச்சி என்கிறது நான் நான் ஒரு கவ்வியல் கண்டெக்ட் பண்ண போறோம் அதாவது என்னோட அஞ்சு மாசம் ரெவனூ பிப்ரவரி மார்ச் ஏப்ரல் மே ஜூன் அஞ்சு மாசம் ரெவனூல ஐம்பது ரெவனோ எடுத்து எல்லாமே டெக் டெக்கெஸ் பர்ஸ் பண்ணி நான் கவ்வெண்ட்டு தரப்போம் அப்பாவது ரீச் வருமானதுக்காக சோ அஞ்சு ஆகும்போது ஒரு லட்சம் கூட வரல சோ பிளே பட்டன்காக தான் இந்த கண்டெக்ட் பண்றேன் ஜூன் மந்த் வரைக்கும் டைம் இருக்கு ஒன் லாக் சப்ஸ்கிரபர் சர்ச்சு பண்ணுவோம் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு அண்ட் அதுக்கு உங்களோட சப்போர்ட் ரொம்ப முக்கியம் இந்த வீடியோ லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணிருக்கேன் நீங்கள் இந்த விவ பார்டிசெப்ட் பண்ணலாம் சப்போஸ் ஒன் லேக்ரைபர் நம்ம ரீச் பண்ணுறோம் அப்படின்ற பட்சத்தில் என்னோட ரெவனூ அளவுக்கு கிடைச்சிருக்கோ அதே போறது அஞ்சு பேருக்கோ இல்லை எவ்வளோ கிடைச்சிருக்கோ கிடச்சிருக்கோ அவ்வளோ பேருக்கு நம்ம ஐநூறு ரூபா மதிப்புள்ள டெக்ஸ்ட்டு இவ்வ வேலை தரப்போம் ஸோ ஒன் லேக்ரைபர் ரீச் பண்ணிட்டோம்னா இந்த யார் வின் நான் அப்படின்ற அனவுஸ் பண்ணுறேன் நம்ம சேனலோட ஃபிஃப்த் பர்த்டே அன்னைக்கு ஸோ தவறாம பார்ட்டிசேபட் பண்ணுங்க எல்லா வீடியோ இந்த விவன்ட் நடக்கும்